சிம்பிளான கிறிஸ்பியான avul murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தேன்குழல் முறுக்கு மாதிரியே இருக்கும். கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. pongal, தீபாவளி, Sankranti, உகாதி எல்லாத்துக்குமே நம்ம இந்த முறுக்கு பண்ணலாம். ஒரு நல்ல கிறிஸ்பினஸோடு இருக்கும். ஆயில் அப்சர்வ் பண்ணாது. இதுக்கு அவல் வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா கால் கப் இல்லைனா ஒன் பை த்ரீ கப் எடுத்துக்கலாம். உளுந்து கால் கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம், இது அப்படியும் போடலாம், கொஞ்சம் நுணுக்கியும் போடலாம், இல்லை ஓமம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் எள், கருப்பு எள், வெள்ளை எள் இது வேணால் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பெருங்காயம், அதுக்கப்புறம் மிளகுத்தூள். மிளகுத்தூள் வேணாங்கிறவங்க மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது நம்ம கால் கப் உளுந்து போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம். ஆனால் இது வந்து ப்ரௌன் ஆகக்கூடாது. உங்களுக்கு ப்ரௌனாக பண்ணது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த ஃப்ளேவர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரௌனாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது அவலும் பொட்டுக்கடலையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ரோஸ்ட் பண்ணுறதுனால இது நல்லா வந்து வேகும். இன்னொரு விஷயம் என்னென்னா இது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் வந்து கொடுக்கும். நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா அவல் வந்து சொத சொதன்னு இருக்கும், பொட்டுக்கடலையும் அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம போடுறது ரொம்ப நல்லது கூட. ஆற வைக்கணும் முதல்ல, ஆற வைக்காமல் நீங்கள் அரைக்கக்கூடாது. ஸோ இதை நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இந்த மெத்தால நீங்கள் ராகி அவல் பண்ணலாம், கோதுமை அவல் பண்ணலாம், எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் மிக்சியில் போட்டுட்டு ஒரு நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிறேன். நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டியில் பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் மில்லில் குடிச்சு கொடுத்து அரைச்சிக்கலாம். அவல் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அரிசியில் பண்ணுறது தான். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக அரைச்சதுக்கப்புறம் கட்டி இல்லாமல் நம்ம அதை சலிச்சுக்கணும். எந்த முறுக்குக்குமே அப்படி பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா, இன்கேஸ் நம்ம வந்து முறுக்கு பிழியும் போதும் ஆயிலில் வெடிக்காமல் இருக்கும், அவ்வளோதான். இதே மெத்தடில் இந்த ஒரே மாவை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா பக்கோடா போடலாம். ரிப்பன் பக்கோடா, அதனால் நாடா பக்கோடா, முள் முறுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேன் குழல் முறுக்கு சின்ன சின்னதாக, இதிலே ஃப்ளேவர் வந்து கார்லிக் மிளகாயெல்லாம் போட்டும் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாலக்கீரை பிடிக்கிறவங்க, க்ரீனாக வேணுங்கிறவங்க பாலக்கீரை கொஞ்சம் மிளகாய் எல்லாம் நல்லா அரைச்சி அதையும் போடலாம். இதுலேயே வந்து தயிர் முறுக்கும் பண்ணுறாங்க. ஸோ தயிரும் பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சிட்டு அதையும் போடலாம். ஸோ இப்போது இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா அரிசி மாவு தான் நம்ம போட போகிறோம். ஒன்றரை கப் அரிசி மாவு. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நீங்கள் அரிசி வேணால் அரிசியை ஊற வச்சுட்டு ஒரு முப்பது நிமிஷம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பவுடராக அரைச்சிக்கலாம். ஸோ அப்படியே நீங்கள் போடலாம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லம்ஸ் இருக்கக்கூடாது, அதாவது கட்டிகள் இருக்கக்கூடாது.
இப்போது பெருங்காயம், அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, அப்புறம் எள், இது மிளகுத்தூள், அதுக்கப்புறம் Butter. இது வந்து சால்டட் Butter தான். ஒரு சின்ன க்யூப் போட்டால் போதும். அதாவது இது ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு பேக்கிங் சோடா வேணும்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா கூட போட்டுக்கலாம். பட் கடையில் போடுறாங்க, இது ஆப்ஷனல் தான். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா Butter வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். Butter பிடிக்காதவங்க நெய் போட்டுக்கலாம், நெய் பிடிக்காதவங்க ஆயில் போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் சூடான எண்ணெய் கூட நீங்கள் காய்ச்சி ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா ஒரு கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும். இந்த Butter வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பினஸையும் அதே சமயம் சாஃப்ட்னஸையும் கொடுக்கும். இப்போ சுடு தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த அரிசி மாவு வந்து நல்லா வெந்து ஒரு எலாஸ்டிக் தன்மையோடு இருக்கும் முறுக்குக்கு. முறுக்கு பிழியும் போது பிழியும் போது ஒட்டாது. ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றிட்டு கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். இன்கேஸ் கையில் உங்களுக்கு வந்து பிசைய முடியலன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சூடாக இருந்தால் நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியை மாவில் ஊற்றும் போது என்னாகும் அப்படின்னா அந்த அதனோட சூடு வந்து கொஞ்சம் குறையும். கையில் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அப்போது ஸ்பூனை யூஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் கையில் நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த மாவை பிசைஞ்ச உடனே நம்ம ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. பிசைஞ்ச உடனே நம்ம போட்டுடணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா முறுக்கு கலர் மாற ஆரம்பிக்கும். அதாவது ஒரு கோல்டன் ப்ரௌனாக வர்றது ரொம்ப ப்ரௌன் ஆகும். நம்ம முறுக்கு மாவுக்கு மட்டும் எப்படி எப்படின்னா நம்ம பிழிஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. ஸோ அதை முக்கியமாக நீங்கள் கவனிச்சுக்கணும். ஸோ எப்போ புளியறீங்களோ அதிலிருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து முறுக்கை ஷேப் பண்ணி போட ஆரம்பிச்சிடணும். ஸோ லார்ஜ் குவான்டிட்டியில் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு முறுக்கு போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸோடு இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் ரொம்ப வந்து மாவு சாஃப்டாக இருந்தாலும் ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணும். க கடினமாக இருந்துச்சுன்னா அது முறுக்கு குழலில் போட்டுட்டு பிழிய முடியாது. பிழியும் போது க்ரே க்ராக் ஆகும் எண்ணெயில் போடும்போது. ஸோ அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக கவனிச்சுக்கணும். இப்போ முறுக்கு குழல் எடுத்துகிட்டு எண்ணெய் தடவிட்டு ஒரு கையளவு மாவு போட்டுட்டு நம்ம அப்படியே டைரெக்டாக ஆயிலையும் பிழிஞ்சு விடலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலான்னா ஒரு தட்டு மேலே பிழிஞ்சு விட்டுட்டும் நம்ம பண்ணலாம். ஸோ அது உங்களுக்கு எது மாதிரி பிடிக்குமோ அதை மாதிரி நீங்கள் பிழிஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் மட்டும் ஆயில் ஊற்றிட்டு இதை நல்லா தடவி விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு பெரிய ட்ரேயில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அப்படி கூட பண்ணலாம்.
அப்படி எடுத்து போடுறது. இல்லை கரண்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அது மேலே கூட பிழிஞ்சு விட்டுக்கிட்டு நம்ம டைரெக்டாக எடுத்து போட்டுடலாம். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இன்கேஸ் அந்த டோ ரொம்ப கடினமாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணி இல்லை நார்மல் வாட்டர் கூட ஸ்ப்ரிங்கிள் பண்ணி மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாக இருக்கணும். அதில் போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும், கடலெண்ணெய் நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே கெட்டு போயிடும். நம்ம போட்டு எடுத்தோன்னா கெட்டு போகாது. ஐ மீன் அதனோட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இதே வந்து நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலோ கடலெண்ணெயோ யூஸ் பண்ணும்போது ஒன் மந்த்து வச் வரைக்கும் வச்சுருக்கும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் வராது. ஸோ அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு என்ன எந்த எண்ணெய் பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய். ரொம்ப முறுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் அதனோட ஷெல்ஃப் லைஃப்பையும் கொடுக்கும். ஸோ இந்த ஆயில் சத்து அடங்கணும், அதான் முறுக்கோட பதம்னு அர்த்தம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து கடையில் வந்து பண்ணுற மாதிரி வேணால் பாதி வேக்காடை போட்டு எடுக்கலாம். அதாவது நம்ம முறுக்கு உள்ளே போட்டோடனே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணலாம். அதாவது டபுள் ஃப்ரை மெத்தட்னு சொல்லுவோம். கிறிஸ்பினஸ் நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரியும் பண்ணலாம். நான் சின்ன அளவில் நம்ம பண்ணும்போது ஒரே மாதிரி நம்ம பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு பதம்னு பார்த்தீங்கன்னா அந்த லார்ஜ் பபுள்ஸாக வரும், அதெல்லாம் அடங்கிடும். ஸோ அதான் வந்து நம்ம கரெக்டாக அந்த முறுக்கு எடுக்கிற பதம்னு சொல்லலாம். ஒரு நல்ல பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலர் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது ஆயிலும் கொடுக்கல குடிக்கல. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டிங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா, யூனிக்கான ரெசிபீஸ், ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் எல்லாமே ஒரு சிம்பிளான வீடியோவாக தான் இருக்கும். ஜாக்ரியிலேருந்து ஆரம்பித்து நிறையா வந்து ஹெல்த்தியாக போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடேரியன் ரெசிபீஸ் பிகினர்ஸ்க்கும் சரி எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.